வணக்கம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, 2026 தேர்தலில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாம், வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஐடி விங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு டோஸ் விடலாம், நீங்கள் என்னப்பா செயல்படுறீங்க, பாஜகலாம் ஐடி விங்கில் தான் வச்சு அவங்க வந்து பிரம்மாண்டமாக திமுகவுக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே உட்காந்துட்டு அப்படின்னு பேசலான்னு சொல்லும்போது தான் செல்போனை தூக்கி விட்டு எறிஞ்சு விட்டானு. இதில் வேற அவர் நொந்து போயிட்டார். சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சுட்டு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை உங்களை வாழ்க்கைன்னு கோஷம் போடும்போது கையை உயர்த்தி போடும்போது எய்த்தாப்புல ஒருத்தர் வீடியோ எடுத்த ஒரு செல்போன் பறந்துருச்சு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்ல, வீடியோ கேமராக்கள் நியூஸ் சேனலில் அவங்க வேறு மாதிரி சொல்ல, மேலே ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார், கை தவறி உங்கள் மேலே விழுந்துருச்சுன்னு. அது பார்த்தாலே தெளிவாக தெரியுது, அடித்த மாதிரி தான் தெரியுது. சரி விட்ருவோம், அது அவங்க சொல்கிறத நம்ம நம்பிக்கணும், நம்பலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிளான் என்னன்னா, திமுக கூட்டணியை உடைக்கணும். வந்து இப்போ விசிகா வந்து ஒரு மாநாடு நடத்திடுச்சு, மது ஒழிப்பு மாநாடு, திமுகவுக்கு எதிரான மாநாடு. ஆனால் அவங்க சொல்கிறது நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், இது வந்து மது ஒழிப்பு வந்த மாநாடு வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிராக பண்ணலை, மத்திய அரசுக்கு எதிராக பண்ணுறோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாளித்து இது பண்ணார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலை காட்டணும், எனக்கு பற்றியா ஆதரவு எவ்வளோ இருக்குது, ஆனால் நான் இப்போ வந்து மாநில கட்சியோட அங்கீகாரத்தை வாங்கியாச்சு, எங்களுக்கு வந்து இந்த 4 சீட்டு 5 சீட்டு இதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் வச்சுக்க கூடாது, ஒரு 15 சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இந்த மாநாடை கூட்டி திமுகவுக்கும் மிரட்டுற மாதிரி ஒரு ஐடியாவை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். சரி, திமுக சைடு இங்கிட்டு 15 சீட்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட போகலாம். எடப்பாடி பழனிசாமிகிட்ட போனோம்னா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதை பற்றிலாம் அவங்க கவலைப்படலை. மாநில அந்தஸ்து வாங்கிட்டோம், நம்ம வந்து அப்படியே தொடர்ந்து வந்து நம்மளுடைய கெத்தை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் திருமாவளவன் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இதை சாதகமாக பயன்படுத்துவார், திமுக கூட்டணியை கண்டிப்பாக உடைப்பார். அப்படி உடைச்சாதான் அவருக்கு வந்து 2026 அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கலைனாலும் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கூட்டணி எங்கே போய் வைக்கிறது? பாஜகவோட தான் வெளியே இருந்தால் வைக்க முடியும். எல்லா கட்சியும் திமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. உடச்சி அங்கேருந்து ஆளை கொண்டு வரணும், இல்லைன்னா திரும்பவும் பாஜகவோட தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வாக்கு வங்கி பெருமளவில் சரிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட 21%. ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வாங்கியிருக்கு. இந்த 21% 23% அதிமுக வாங்கியிருக்கு அப்படின்னா அதில் தேமுதிகவோட வாக்கு வங்கியும் இருக்குது. அது இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கேப்டனோட மறைவு, அது மக்கள் மனசில் இருக்கிற தாக்கம், அதனால வந்து அதிமுக கூட்டணியில் அவங்க இருக்கிறனால அவங்களுக்கும் ஓட்டு விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக கூட்டணி வந்து ஒரு 18% வாங்கியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவங்க இன்னொரு 2-3 தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஓட்டு வங்கியை அவங்களால வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திமுக அவங்க கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும், இதுக்காக வந்து முதலமைச்சர் எதை வேணாலும் செய்வார், கடைசி நேரத்தில் அவர் அந்த ஆயுதத்தை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் திமுக அதிமுக வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே ஒரு இது ஒற்றுமை என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே பங்காளி அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுக காரங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார், கேபி முனுசாமி என்ன சொல்லுவார், திமுக எங்கள் பங்காளி கட்சியா அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் இன்னும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, பங்காளி மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேறாங்க. எடப்பாடி பழனிசாமியெல்லாம் பங்காளியெல்லாம் போட்டு தள்ளினவர், அதனால பார்த்து இருந்துக்கிறது முதலமைச்சருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பங்காளின்னு வேற சொல்லிக்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டா இவங்களை வந்து மாற்று ஏற்பாடு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, ரெண்டு பேருமே ஊழல்வாதியாக இருக்கிறாங்க, மாற்று ஏற்பாடு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பாஜக ஒரு கை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து விஜய் வேற அரசியலுக்கு வராரா, அதனால வந்து ஓட்டு செதறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கணக்கு ஒரு புள்ளி விவரம் எல்லாமே போட்டு பார்த்தோம்னா அதிமுகவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு பச்சை பொய்யா ஜெயக்குமார்லேருந்து கேபி முன்சாமிலேருந்து உதயகுமார்லாம் சொல்கிறாங்க. இது பெரிய இயக்கங்க, கட்டி காத்த இயக்கங்க, 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஒரு இயக்கங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நம்புவாங்க எல்லாருமே. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 88 லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. அந்த ஓட்டுகள் கூட எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்களுக்கு இப்போ 1 கோடி தொண்டர்கள் கூட இவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு 80 லட்சம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. பாஜக கூட்டணிக்கு 80 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. 80 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா 80 லட்சம் பேரும் உறுப்பினராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடுநிலையாளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு 35 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கும் அவங்களுக்கு அவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்களான்னா இல்லை. ஆனால் நடுநிலையாக இருக்கிறவங்க ஒருவேளை அதிமுகவையோ திமுகவையோ பிடிக்காமல் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் வேணும்பா, இவங்களுக்கு ஓட்டு போட்டால் நல்லதுப்பா அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுறவங்க தான். அதுலேயும் குறிப்பாக வந்து அதிமுக ஓட்டு வங்கி கிட்டத்தட்ட 2.5 கோடி தொண்டர்கள் உள்ள ஒரு இயக்கம்னு சொல்கிறவங்க 88 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா மீதி ஓட்டெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு பெரும்பான்மையான ஓட்டு போயிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போயிருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய அதிமுக ஓட்டு வங்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரிஞ்சு பாஜக சைடு போயிருக்கு. சரி, மூணாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு போயிருக்கு. அவங்களும் மாநில அந்தஸ்தை வாங்கிட்டாங்க. இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்குமே அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க அதிமுகவினர் நிறைய பேர் வந்து. சரி, சமூக ரீதியாக இப்போ கூட ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரியுது. அவங்களும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சாய்ஸ் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து கூட்டணி அமைக்கணும், ஆனால் திமுக கூட்டணியை உடைக்கணும். திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படிங்கிறதுல இந்த மாதிரி திரும்ப போன்ற சலலாம் போடுறாங்கல்ல, அவங்கள வச்சு நம்ம கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாநாடு எல்லாமே போட்டது, கும்பல் காட்டினது, நான் மது ஒழிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக அக்கறையோடு பேசுகிறேன். இத்தனை வருஷமாக மது டாஸ்மார்க் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போல்லாம் வந்து மது ஒழிப்பை பற்றி பேசவே இல்லை. இதில் வேறு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனை வேற வந்து அந்த ஸ்டேஜில் கேவலமாக பேசி விட்டாங்க. நான் குடிக்கிற பழக்கம் இல்லை, தமிழிசை அக்காவுக்கு வேணால் குடிக்கிற பழக்கம் இருக்கலாம், பாட்டில் எப்படி ஓப்பன் பண்ணுறதுலாம் தெரியலாம் அப்படி இப்படின்னு வந்து ஒரு மட்டு மரியாதை இல்லாமல் பேசி விட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு முதிர்ச்சியான ஒரு தலைவர் மாதிரியே தெரியல. ஒரு ஏன் இப்படி வந்து ஒரு இதை பேசுகிறாரு? இது ஏற்கனவே விஜயகாந்த் வந்து ஜெயலலிதாவுக்கு பேசினார், அவங்க தான் எனக்கு நைட்டு வந்து ஊற்றி கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டார். அதே பாணியில் வந்து திருமாவளவன் சொல்கிற மாதிரி அப்படியே பேசி விட்டார். இதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் பதிலடி கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி திரும்ப வந்து ஒரு மூத்த நல்ல ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு வார்த்தையை நான் பேசி நான் கேட்டதே கிடையாது. இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு. நான் என்னைக்கு அவர் பாட்டிலு மூடி சரக்கு இப்படின்னு நான் என்னைக்கு பேசியிருக்கிறேன்? அவரை பற்றி நான் பேசவே இல்லையே. நான் எப்பயுமே பிரதமர் மோடி, அமித்ஷா இந்த மாதிரி தான் பேசுவேன், பாஜக இப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பேன். வேற எதை பற்றியுமே நான் பெருசாக பேசவே மாட்டேனே. என்னை பற்றி ஏன் திரும்ப இப்படி பேசினாருன்னு சொல்லி அவங்க வேற பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. திருமாவளவனுக்கு என்னன்னா மாநில அந்தஸ்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு தைரியம், நம்ம வந்து ஒரு திமுகவை மிரட்டக்கூடிய அளவுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் இதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே யோசிக்கிறது என்னன்னா, திமுக விட்டு நம்ம வெளியேறணும் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நம்ம கட்சி நாஸ்தி ஆகிடும், இதை வந்து புரிஞ்சுக்கணும் திருமாவளவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்க்கலாம், அவர் கூட்டணி திமுக கூட்டணியை விட்டு சரிஞ்சு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் கூட்டணி பேரம் பேசுவார், அதிக தொகுதி கேட்பார், டிமாண்ட் வைப்பார், எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் இறங்கி போவார். கடைசியாக வச்சு கூட்டணி தர்மத்தினால் நாங்கள் ஒத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடியை நம்பி அவர் போக மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. எடப்பாடியை நம்பி அவர் போனார்னா அவர் கட்சி அதோட காணா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூட்டணி ஆட்சியில் அவரும் பங்கு கொடுக்க மாட்டார். இவர் என்னதான் திருமாவளவன் எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும் அப்படி இப்படின்லாம் சொன்னாலும் முதலமைச்சரும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி ரெண்டு பேருமே கூட்டணி ஆட்சிக்குள்ளே பங்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா திருமாவளவன் கேட்டார்னா காங்கிரஸ் கேட்கும், காங்கிரஸ் கேட்டால் கம்யூனிஸ்ட் கேட்பாங்க, எல்லாருமே கேட்பாங்க. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்தார்னா இவரு கூட கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதை எடுக்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாமே என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்று பாஜகவோட கூட்டணி வைக்கணும், இல்லை கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தில் எதை கையில் எடுப்பார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.